Hi friends, எல்லாரோட லைஃபும் சூப்பராக போயிட்டு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து ஒரு சட்டுன்னு பண்ற மாதிரி ஒரு காஷ்மீரி தாலி நம்ம வந்து ரெசிபி பார்க்க போறோம். இது வந்து no onion no garlic, so ரொம்ப சட்டுன்னு ஆயிடும். அட் the same time டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம ரெசிபிக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் டிஷ் வந்து நம்ம கீர் தான் பண்ண போறோம். சாபுதானா கீர். சாபுதானா கீர்னா ஜவ்வரிசி பாயாசம். இது வந்து குக்கர்ல பண்றதுனால ரொம்ப சட்டுன்னு பண்ணி முடிச்சு விடலாம். குக்கர்ல வந்து இங்க கொஞ்சமா நெய் விட்டுண்டு நான் வந்து பதாமை வந்து இப்படி நல்லா கட் பண்ணிட்டு இருக்கேன். சாப் பண்ண என்ன நட்ஸ் வேணாலுமே இதுல போட்டுக்கலாம். போட்டுண்டு ஒரு 2 நிமிஷம் வறுத்துண்டு அப்புறம் ஒரு 1/4 கப் நம்ம வந்து ஜவ்வரிசி போட்டுண்டு மீடியம் ஃப்ளேம்ல இதை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இதை ரோஸ்ட் பண்றச்சே வந்து இது வாஷ்டுலாம் இல்லை, அப்படியே நான் வந்து ரோஸ்ட் பண்றேன். இது வந்து ஸ்லைட்டா நல்லா ஒரு ஒயிட் கலர்ல அப்படியே மாறின அப்புறம் நம்ம வந்து இதுல 1 கப் பால் விட்டு ப்ரெஷர் குக் பண்ண வேண்டிதான். ஒரே ஒரு விசில் விட்டா போறோம். ஒரு மீடியம் ஃப்ளேம்ல வச்சு ஒரு விசில் விட்டா போறோம். இதே ரெசிபி வந்து நம்ம இன்ஸ்டன்ட் பாட்ல கூட பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் விசில் நல்லா ப்ரெஷர் ஃபுல்லா போன அப்புறம் நம்ம ஃபோர்ஸ் ரிலீஸ் பண்ண வேண்டாம். ப்ரெஷர் ஃபுல்லா போன அப்புறம் வந்து ஜஸ்ட் ஒரு 3 to 4 table spoon sugar போட்டோம்னா ஸ்வீட் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இங்கே சுகருக்கு பதிலாக கண்டென்ஸ்டு மில்க் கூட விட்டுக்கலாம். நம்மளோட பாயாசம் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுது. இந்த கன்சிஸ்டன்சி தான் என்னோட ஃபேமிலிக்கு பிடிக்கும். உங்களுக்கு வேணும்னா இதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் பால் கூட நீங்கள் விட்டுக்கலாம். இது வந்து எஸ்பெஷலி நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு சர்வ் பண்ணால் ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படியே ஒரு புடிங் கன்சிஸ்டன்சியில் அது ஆயிடும். டேஸ்ட்டுமே அவ்வளோ நல்லா இருக்கும். அடுத்தது வந்து பன்னீர் ரெசிபி பார்க்கலாம், காஷ்மீரி ஸ்டைல். இப்போ இங்கே வந்து பேன் எடுத்துட்டு அதில் வந்து நான் பன்னீரை இது மாதிரி கட் பண்ணி போட்டுருக்கேன். பேனில் எண்ணெய் விட்டுண்டு அதை ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு சைடும் லைட்டாக இப்படி கோல்டன் ப்ரௌன் ஆனோடனே கொஞ்சமாக லூக்வார்ம் வாட்டரில் இந்த பன்னீர் பீசஸை போட்டு வச்சு விடலாம். இப்போ அதே பேனில் வந்து எண்ணெய் விட்டுண்டு ரெண்டே ரெண்டு லவங் அண்ட் ஒரே ஒரு எலாய்ச்சி போட்டுண்டு அதை லைட்டாக அப்படி ரோஸ்ட் பண்ணிக்கலாம் ஒரு 30 செகண்ட்ஸ்க்கு. அதுக்கப்புறம் ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் ஒரு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு டக்கு டக்குன்னு அடுத்தடுத்த இன்க்ரீடியன்ஸ் நம்ம போட வேண்டிதான். இங்கே வந்து நான் பெருங்காயம், மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் சோம்பு பவுடர், இது வந்து நான் ரெடிமேடாக வாங்கியிருக்கேன். உங்கள்கிட்ட அது ரெடிமேடாக இல்லைன்னா நம்ம லைட்டாக ரோஸ்ட் பண்ணிட்டு அதை கூட ஆட் பண்ணிக்கலாம், அது பவுடர் பண்ணிட்டு. அதுக்கப்புறம் கொஞ்சமாக சுக்கு பொடி, இது எல்லாத்தையும் போட்டு மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டுடலாம். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா அந்த பன்னீர் தண்ணியோடய அதில் விட்டு ஒரு 8 to 10 minutes உப்பு போட்டு கொதிக்க வச்சுடலாம். இது வந்து இந்த கொதிக்கிறச்சே வந்து பன்னீர் வந்து சாஃப்ட் ஆகும். அது வந்து ரொம்ப சூவி ஆயிடும்னு பயப்பட வேண்டாம், நல்லா சாஃப்டாக தான் இருக்கும். ஒரு 8 to 10 minutes கொதிச்ச அப்புறம் ஒரு 1.25 கப் வந்து வார்ம் பண்ணின மில்கை வந்து இதில் விட்டு ஒரு 2 நிமிஷம் இது கொதிச்சா போதும். மில்க் வந்து திரியெல்லாம் தெரியாது, ஏன்னா நம்ம கொஞ்சம் லைட்டாக அதை வார்ம் பண்ணி தானே விடுறோம். மேலே வந்து கசூரி மேத்தி போட்டு ஸ்டவ்வை டர்ன் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பர் எம்மியாக இருக்கும். எஸ்பெஷலி ரைஸோட வந்து அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும்.
இப்போ சட்டுன்னு நம்ம மூங் தால் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். மூங் தால்னா பாசி பருப்பு தால். நான் பாசி பருப்பு ஆல்ரெடி வேக வச்சுட்டேன். இங்கே பேனில் வந்து கொஞ்சமாக நெய் விட்டுண்டு அதில் ரெண்டே ரெண்டு லவங்கம் வந்து இப்படி நல்லா க்ரஷ் பண்ணிட்டு இருக்கேன். அதை போட்டு ஜீரகம் வெடிச்ச உடனே நம்ம வந்து இங்கே ரெட் சில்லிஸ் போட்டுடலாம். இது காரமே இந்த ரெட் சில்லி மட்டும்தான். ஸோ உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். அதை நல்லா வறுத்து விட்ட அப்புறம் இங்கே பேசிக்காக நம்ம போடுற ஐட்டம் தான் பெருங்காயம் போட்டுட்டு சுக்கு பொடி கொஞ்சமாக போட்டுட்டு மஞ்சள் பொடி போட்டு வேக வச்ச தால் இதில் விட்டு கொதிக்க விட வேண்டிதான். அடுத்தாப்புல இப்போ நம்ம வந்து இங்கே காஷ்மீரி தம் ஆலு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இங்கே வந்து நான் பொட்டேட்டோவை வந்து பாயில் பண்ணி அதை பீல் பண்ணி இப்படி பெரிய பெரிய க்யூப்ஸாக கட் பண்ணிட்டு இருக்கேன். அதை வந்து டீப் ஃப்ரை பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வந்து இது மாதிரி கோல்டன் ஆற வரைக்கும் அதை பொரிச்சு எடுத்துட்டு அதை சைடில் வச்சுடலாம். நமக்கு வந்து இங்கே இஞ்சி பூண்டு தக்காளி இதெல்லாம் யூஸ் பண்ணாதனால நம்ம இந்த காஷ்மீரி THALI வந்து ரொம்பவே சட்டுன்னு ஆகிடும். நீங்கள் வந்து ஒரு 40-45 மினிட்ஸ்க்குள்ளே இந்த எல்லா ரெசிபீஸுமே நான் காமிக்கிறது இது எல்லாமே இந்த தாலிக்கு நம்ம ரெடி பண்ணிட முடியும். ஸோ இப்போ இங்கே வந்து காஷ்மீரி தம் ஆலூக்கு வந்து எண்ணெய் விட்டுண்டு நான் எல்லா இன்க்ரீடியன்ஸுமே இது மாதிரி கேப்ஷனில் போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு தெரியும். காஷ்மீரி சில்லி பவுடர் தான் இதுக்கு மெயின். அந்த கலர் வரத்துக்கு காரம் இருக்காது, பட் ஆனால் அந்த கலர் அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே தயிர் நம்ம காஷ்மீரி தம் ஆலூவில் சேர்க்கறதுனால கை விடாதேக்கு இதை கலரணும் கொதி வர வரைக்கும். காஷ்மீரி THALI நம்ம பண்ணுறச்சே வந்து மெயினாக சுக்கு பொடியும் சோம்பு பொடியும் நம்மளுக்கு கண்டிப்பாக வேண்டி இருக்கும். ஏன்னா எல்லா ரெசிபீஸிலுமே அதுதான் ஃப்ளேவர் கொடுக்கும். கொஞ்சமாக சுக்கு பொடி மட்டும் கொஞ்சம், ஃபெனல் பவுடர் வந்து நம்ம கொஞ்சம் ஜாஸ்தி போட்டால் கூட அந்த டேஸ்ட் வந்து நல்லா தான் இருக்கும். ரொம்ப வந்து ஒரு மாதிரி சோம்பு ஸ்மெல்லாக இருக்குமா அப்படின்லாம் இருக்காது. ஏன்னா அந்த நம்ம அந்த பவுடராக போடுறதுனால அது வந்து ஒரு ஃப்ளேவர் தான் கொடுக்கும், ரொம்ப ஓவர் பவரிங்காலாம் இருக்காது. இப்போ இங்கே இந்த பொட்டேட்டோஸ் போட்டு ஒரு 5 to 10 minutes கொதிக்க விட்டாச்சுன்னா நம்ம தம் ஆலு ரெடி ஆகிடும். அடுத்தது வந்து இங்கே நல்லா ஒரு மாதிரி ஸ்பைசி அண்ட் டேங்கியாக ஒரு கத்திரிக்காய் போட்டு கிரேவி தான் பண்ண போகிறோம். இங்கே அதுக்கு வந்து கத்திரிக்காயை வந்து நீள நீளமாக கட் பண்ணி நான் இது மாதிரி ஹாட் ஆயிலில் நம்ம ஒரு ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இங்கே எண்ணெயில் வந்து ஒரே ஒரு பே லீஃப், அதுக்கப்புறம் லவங்கம், கருப்பு ஏலக்காய் இருக்கும் இல்லையா, அது எல்லாத்தையும் போட்டுண்டு ஜஸ்ட் ஒரு 30 செகண்ட்ஸ் வறுத்துண்டு அதுக்கப்புறம் திரும்பி அதே மசாலா தான் நம்ம முன்னாடி போட்ட அதே மசாலா தான் இது எல்லா ரெசிபீஸ்க்குமே. நான் வந்து கேப்ஷனில் எல்லா டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன் எவ்வளோ ஸ்பூன்னு. அதை போட்டு நல்லா வதக்கின்ற அப்புறம் ஒரே ஒரு மீடியம் சைஸ் டொமேட்டோ வந்து இப்படி நீள நீளமாக கட் பண்ணிட்டு இருக்கேன். அதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப இதில் வந்து தண்ணிலாம் விட வேண்டாம், ஏன்னா தக்காளியே கொஞ்சம் தண்ணி விட்டுக்கும். ஸோ அரை கப் தண்ணி போட்டு உப்பு போட்டு நம்ம கொஞ்சம் கொதிக்க விட்டுக்கலாம். இது இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வறுத்து வச்சிருக்கிற கத்திரிக்காயும் போட்டு விடலாம். உங்களுக்கு கத்திரிக்காய் பிடிக்கும்னா இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கணும், ரொம்ப சூப்பராக இருக்கும். காரம் வந்து இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். காஷ்மீரி சில்லியில் அவ்வளோ வந்து காரம் இருக்காது, பட் இது அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும்.
Kashmiri Thaliல வந்து ரைஸ் தான் இருக்கும், சப்பாத்தி ரோட்டிலாம் இருக்காது, ரைஸ் தான் இருக்கும். ஸோ இங்கே வந்து நம்ம ஒரு எல்லோ ரைஸ் பண்ணலாம். பிளெயின் ரைஸோட கூட சர்வ் பண்ணலாம். பட் இங்கே வந்து ஜஸ்ட் மஞ்சள் பொடி போட்டு நம்ம எல்லோ கலரில் ஒரு ரைஸ் ரெடி பண்ணிக்க போகிறோம், அவ்வளோதான். நான் வந்து இங்கே ஓப்பன் பாட்டில் இது மாதிரி ஒரு கப்புக்கு 2 கப் தண்ணி விட்டு மஞ்சள் பொடி போட்டு இதை குக் பண்ணி எடுத்துக்க போகிறேன். லாஸ்ட்டாக வந்து இந்த சூப்பர் டேஸ்டியாக நம்ம ஒரு வால்நட் சட்னி பண்ணலாம். இங்கே வந்து வால்நட்டை வந்து நான் ஒரு 40 மினிட்ஸ்க்கு வார்ம் வாட்டரில் சோக் பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் இங்கே கேப்ஷனில் கொடுத்த இன்க்ரீடியன்ஸ் இது எல்லாமே இதில் போட்டு நம்ம அரைக்க வேண்டியதான். உப்பு போட்டு இதில் தயிர் விட்டு அரைக்கணும், தண்ணி விடக்கூடாது. அண்ட் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இதுக்கு மேலே தாளிப்பு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, பிளெயினாக தான் இருக்கும் இந்த சட்னி. ஆனால் அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். சூப்பர் யம்மி காஷ்மீரி தாலி வந்து ரெடி ஆயாச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபி எல்லாமே நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணி பார்க்கணும். உங்கள் எல்லாரையும் அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் டேக் கேர், பபாய்.